வணக்கம். மேஷ ராசி அன்பர்களுக்கான புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மேஷராசி அன்பர்களுக்கு என்ன நடக்கும் இந்த மாதத்தில் என்று பார்த்தோமானால், கிரகங்களை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாதம் பிறக்கும் பொழுதே உங்கள் ராசிக்கு ராசிநாதனாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அவரது பார்வை உங்கள் ராசியிலேயே பதிவது மிகப்பெரிய யோகம்தான். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்கும். மாதம் முழுவதுமே உங்கள் உடல் நலன் மிக அற்புதமாக இருக்கும். உங்களுடைய அசையும் அசையா சொத்துக்களால் உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் வேலையில் இருப்பவராக இருந்தீர்கள் என்றால் எதிர்பார்த்த ஏதாவது ஒரு சலுகை இந்த மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைத்துவிடும். அதே நேரத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு பாராட்டு அல்லது பாராட்டு பத்திரம் போன்ற ஏதாவது ஒன்றை தருவதற்கான நேரமும் இந்த மாதம்தான். புரட்டாசி மாதம் 13ஆம் தேதி துலாம் ராசிக்கு புதன் பகவான் சென்று அமரப்போகிறார். ராசிக்கு 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் 6ஆம் இடத்தில் உச்சம் பெற்று இருந்த பொழுது உங்களுக்கு கடன் சுமையை தந்திருப்பார். கவலைகள் எல்லாம் அதிகமாக இருந்திருக்கும். அதெல்லாம் இப்பொழுது மாறப்போகிறது. யாருக்காவது பணம் கொடுத்திருந்தீர்கள் அல்லது நீங்கள் வாங்கியிருந்தீர்கள் என்றால் அதையெல்லாம் இப்பொழுது சரி செய்து கொள்ள ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே நேரத்தில் சப்தமஸ்தானத்தில் வந்து அமரக்கூடிய புதனால் உங்களுடைய வாழ்க்கை துணையினால் ஏற்பட்ட பிரச்சனை உங்களை விட்டு அகன்றுவிடும். வாழ்க்கை துணைக்கு இதுவரை வேலை இல்லை என்றால் அதுவும் கிடைத்து நீங்கள் மிக மகிழ்ச்சியாக இந்த மாதத்தை கடக்கப் போகிறீர்கள். புரட்டாசி மாதம் 22ஆம் தேதி கடகராசிக்கு சென்று குரு பகவான் அமரப்போகிறார். அப்படி அமரக்கூடிய குரு பகவான் உச்சம் பெற்று அமரக்கூடிய சூழ்நிலையில் உங்கள் ராசிக்கு 9, 12 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியான குரு உச்சம் பெறும் நேரத்தில் சுப விரயங்கள் ஏற்படும் என்பார்கள். உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய நேரமாகவும் இது இருக்கும். குருவின் பார்வை 8, 10, 12 இந்த 3 இடங்களில் பதிவதால், இந்த இடங்களை உச்சம் பெற்ற குரு பார்ப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் நடக்கும். குருவின் பார்வையின் பலத்தால் இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் அகன்றுவிடும். அதே நேரத்தில் கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்கர இயக்கத்தில் இயங்குகிறார். உங்கள் ராசிக்கு 10, 11 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. தொழில் மற்றும் லாபாதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் உங்கள் ராசிக்கு. அவர் வக்கரம் பெறக்கூடிய சூழ்நிலையில் சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். காரணம், அதே நேரத்தில் குருவின் பார்வையும் சனி பகவான் மீது பதிகிறது. இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், ஒரு தொய்வு ஒரு உயர்வு, ஒரு தொய்வு ஒரு உயர்வு என்று உங்களுடைய வாழ்க்கை வெற்றியை நோக்கி நடைபோடும்.
பொது வாழ்வில் இருந்தீர்கள் என்றால் பொறுப்புகளில் மாற்றம் கண்டிப்பாக உண்டு, தயாராக இருங்கள். அதே நேரத்தில் பண நெருக்கடி எதுவும் இல்லாமல் கேட்டதை கேட்டவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில்தான் இந்த கிரகங்கள் உங்களை இந்த மாதம் முழுவதுமே வைக்கும். பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் வந்த சுவடு தெரியாமல் மாறிவிடும். பெண்களாக இருந்தீர்கள் என்றால் குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். ஆனால் சிறு சிறு போராட்டங்களும் இருக்கும், அவ்வளவுதான். இந்த மாதத்தை வரவேற்க தயாராக இருங்கள். புரட்டாசி என்பது பெருமாளுக்கு உகந்த ஒரு மாதம். பெருமாள் வழிபாடும் உங்களுக்கு பல சிறப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். எல்லாவற்றிற்கும் நீங்கள் ரெடியாக இருங்கள். மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரை அற்புதமான ஒரு மாதம் என்றுதான் இந்த புரட்டாசி மாதத்தை சொல்ல வேண்டும்.
கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.